கிரெடாய் திருச்சி நடத்தும் biggest property expo fair pro twenty twenty four. இடம் கலையரங்கம் திருச்சி. நாள் ஆகஸ்ட் ஒன்பது, பத்து, பதினொன்று. கைக்கெட்டும் விலையில் எண்ணற்ற வீடுகளின் அணிவகுப்பு. அனுமதி இலவசம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே ஆதி திராவிட சமூக மக்களுக்கு ஒதுக்கீடு செய்து பட்டா கொடுத்த இடத்தை வழங்க கோரி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் குடிசை அமைக்க முயற்சி செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியை அடுத்த சானமாவு என்ற இடத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு இரண்டு புள்ளி முப்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை ஆதி திராவிடர் நலத்துறை கையகப்படுத்தியது. இந்த நிலத்தில் நாற்பத்தி ஓரு ஆதி திராவிடர் சமூக மக்களுக்கு பட்டா வழங்கப்பட்டது. இந்நிலையில் அந்த நிலம் தங்களுடைய நிலம் என கூறி கெம்பையா என்பவரது வாரிசுகள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். முன்னர் இந்த விவகாரம் அவ்வப்போது பெரிதாக பேசப்பட்டு வந்த நிலையில் பட்டாதாரர்களுக்கு நிலத்தை அளவீடு செய்ய சென்ற ஆண்டு நவம்பரில் அதிகாரிகள் வந்தனர். அப்போது கெம்பையாவின் பேத்தி உள்ளிட்ட மூன்று பேர் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றனர். இதில் மஞ்சு என்ற பெண் உயிரிழந்தார். இப்போது இந்த நிலம் ஆதி திராவிடர் நலத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதையடுத்து பட்டா வாங்கிய ஆதி திராவிடர் சமூக மக்கள் திடீரென சம்பந்தப்பட்ட இடத்தில் குடிசை அமைக்க முயன்றனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த ஆதி திராவிடர் நலத்துறை அதிகாரிகள் எதிர்த்தரப்பினர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருப்பதால் வழக்கின் தீர்ப்பு வரும் வரை யாருக்கும் இடத்தை தர முடியாது என்று திட்டவட்டமாக கூறினர். இதனால் அதிகாரிகளுடன் மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மகளிர் உதவித்தொகை போன்ற இலவச திட்டத்திற்கு நிதி இருக்கு, ஆனால் நிலத்தை இழந்தவர்களுக்கு இழப்பீடு தர நிதி இல்லையா என மகாராஷ்டிராவில் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. மகாராஷ்டிராவில் தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் மத்திய அரசின் பாதுகாப்பு துறையின் கீழ் உள்ள ஆராய்ச்சி அமைப்பு ஆக்கிரமித்து கட்டடம் கட்டியுள்ளதாக புகார் எழுந்தது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் கடந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி நிலத்தை அவர்களிடமே ஒப்படைக்க அல்லது நிலத்தை இழந்தவர்களுக்கு மாநில அரசு இழப்பீடு வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. மாநில அரசு பதில் மனு தாக்கல் செய்யாததால் உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் B R Gavai, K V Viswanathan, Sandeep Mehta ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் கூறுகையில், மகளிர் உதவித்தொகை போன்ற இலவச திட்டத்திற்கு மாநில அரசிடம் நிதி இருக்கு, ஆனால் நிலத்தை இழந்தவர்களுக்கு இழப்பீடு தொகை கொடுக்க நிதி இல்லையா? நீதிமன்றத்தின் உத்தரவை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதற்கு உரிய பதில் தாக்கல் செய்ய வேண்டும். இல்லையெனில் தலைமை செயலரை வரவழைக்க நேரிடும் என்று காட்டமாக நீதிபதிகள் கூறினர். மேலும் இந்த வழக்கை ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி ஒத்திவைத்தனர்.
மாநிலங்களவையில் தொடர் அமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சியினரால் கடுப்பாகி அவையில் இருந்து குடியரசு துணைத் தலைவரும் மாநிலங்களவை தலைவருமான ஜெகதீப் தன்கர் வெளிநடப்பு செய்தார். மாநிலங்களவை இன்று கூடிய உடனே ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் இருந்து இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட விவகாரத்தை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எழுப்பினார். இதன் பின்னணியில் யார் உள்ளார்கள் எனவும் கேள்வி எழுப்பினார். அதற்கு ஜெகதீப் தன்கர் அனுமதி தரவில்லை. தொடர்ச்சியாக திரிணாமுல் Congress எம்பியான டெரிக் ஹோ பிரையனும் எழுந்து இன்னும் சில பிரச்சினைகளை எழுப்பினார். அப்போது டெரிக் ஹோ பிரையனை எச்சரித்து ஜெகதீப் தன்கர் கூறுகையில், அவையில் உங்கள் நடவடிக்கை மோசமாக உள்ளது. உங்கள் நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவிக்கிறேன். அடுத்த முறை வாசல் கதவை காட்டுகிறேன் என்று கராராக தெரிவித்தார். இதனால் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு வெளிநடப்பு செய்தனர். எதிர்க்கட்சியினரின் நடவடிக்கைக்கு அதிருப்தி தெரிவித்த குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், சில நேரங்களில் நான் அவையில் அமர முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. அவையை விட்டு கனத்த மனதுடன் வெளியேறுகிறேன் என கூறி அவையில் இருந்து வெளியேறினார். இதனையடுத்து அவை துணைத் தலைவர் ஹரிவன்ஸ் நாராயணன் சிங் மாநிலங்களவையை நடத்தினார். புவி கண்காணிப்புக்கான இஓஎஸ் ஜீரோ எயிட் செயற்கைக்கோளுடன் S S L V D three rocket Andhra மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி விண்ணில் ஏவப்படுகிறது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ சார்பில் கார்டோசாட், ஸ்கார்சாட், ரிசர் உள்ளிட்ட பல்வேறு செயற்கைக்கோள்கள் தொலைத்தொடர்பு பயன்பாட்டுக்காக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வரிசையில் புவி கண்காணிப்பு செயல்பாடுகளுக்காக அதிநவீன இஓஎஸ் ஜீரோ எயிட் எனும் செயற்கைக்கோளை இஸ்ரோ தற்போது வடிவமைத்துள்ளது. இந்த செயற்கைக்கோளை சிறிய ரக S S L V D three rocket மூலம் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து விண்ணில் ஏவுவதற்கான முன்னேற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சதீஷ் தவன் ஏவுதளத்தில் இருந்து வருகிற பதினைந்தாம் தேதி காலை S S L V D three ராக்கெட்டை விண்ணில் செலுத்த திட்டமிட்டுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. சுமார் நூற்று எழுபத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட இந்த செயற்கைக்கோளின் ஜி என் எஸ் எஸ் ஆர் கருவி கடல் மேற்பரப்பு காற்றின் செயல்பாடு, மண்ணின் ஈரப்பதம் மதிப்பீடு, நீர்நிலைகளை கண்டறிதல் போன்ற பணிகளுக்கு பயன்படும். இது மனிதர்களை விண்ணுக்கும் அனுப்பும் ககன்யான் திட்ட விண்கலத்திலும் இடம்பெறவுள்ளது என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. கத்தார் ராணுவ ரகசியங்களை உளவு பார்த்ததாக கைது செய்யப்பட்ட இந்திய முன்னாள் கடற்படை வீரர்கள் அனைவரும் அந்நாட்டால் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக மத்திய அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது.
இந்திய கடற்படையில் பணியாற்றிய எட்டு இந்திய முன்னாள் கடற்படை வீரர்கள் தனியார் நிறுவனத்தின் சார்பில் கத்தார் ராணுவ மற்றும் பாதுகாப்பு படைகளுக்கு போர் பயிற்சி கொடுத்து வந்தனர். அப்போது கத்தார் ராணுவ ரகசியங்களை உளவு பார்த்ததாக கூறி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு captain Navtej Singh Gill, captain Surabha Vasik, commander Purundu Tiwari உள்ளிட்ட எட்டு பேரையும் கத்தார் தேசிய பாதுகாப்பு படை கைது செய்தது. இதையடுத்து குற்றம் சாட்டப்பட்ட எட்டு முன்னாள் கடற்படை வீரர்கள் தரப்பில் ஜாமீன் வழங்க கோரி பல முறை மனு கொடுத்தும் கத்தார் அரசு அதை நிராகரித்து அவர்களுக்கு மரண தண்டனை விதித்தது. இந்திய வெளியுறவுத்துறை தொடர்ந்து கத்தார் அரசுடன் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் மரண தண்டனை சிறை தண்டனையாக குறைக்கப்பட்டது. இந்நிலையில் அவர்களின் குடும்பத்திற்கு உரிய பாதுகாப்பு வழங்க கோரியும் எட்டு பேரின் நிலை மற்றும் பாதுகாப்பு குறித்து இந்திய அரசுக்கும் கத்தார் தூதரகத்திற்கும் மனு கொடுத்தும் எந்த பதிலும் கிடைக்கவில்லை என கூறி சென்னை செங்குன்றத்தைச் சேர்ந்த நந்தகோபாலன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. வெளியுறவுத்துறை அமைச்சகம் தரப்பில் மத்திய அரசின் கூடுதல் துணை சொலிசிட்டர் ஜெனரல் ஆஜராகி கத்தாரில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த எட்டு இந்திய முன்னாள் கடற்படை வீரர்கள் அனைவரும் அந்நாட்டு அரசால் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். எட்டு பேரில் ஏழு பேர் இந்தியா திரும்ப உள்ளனர். ஒருவர் கத்தாரில் தங்க இருக்கிறார். இந்திய வெளியுறவுத்துறையின் கோரிக்கையை ஏற்று எட்டு பேரையும் விடுதலை செய்த கத்தார் அரசுக்கு நன்றி என்று தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்த நீதிபதிகள் வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டனர். உச்சநீதிமன்றம் சமீபத்தில் பட்டியலின மற்றும் பழங்குடி பிரிவினரிலும் கிரிமிலேயர் முறையை அமல்படுத்த வேண்டும் என தெரிவித்தது. இதுபற்றி Congress தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே வீட்டில் Congress முக்கிய தலைவர்கள் ஆலோசனை நடத்தினர். கூட்டத்தின் முடிவில் Congress முதல்வர்கள், மாநில தலைவர்கள், இண்டி கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடம் விரிவான பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் கருத்துக்களை கேட்ட பின்னர் உச்சநீதிமன்ற கருத்துக்கான நிலைப்பாட்டை Congress தெரிவிக்கும் என செய்திகள் வெளியாகியுள்ளது. இடஒதுக்கீட்டுக்கான தேவை அதிகரித்து கொண்டு வருவதால் தற்போதுள்ள ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு உச்சவரம்பை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்க Congress முடிவெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அரசாங்கத்தால் அவுட்சோர்ஸ் செய்யப்படும் பெரிய திட்டங்களிலும் இடஒதுக்கீட்டை அமல்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைக்க உள்ளது. முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழா இந்த வருடம் ஜூன் மூன்றாம் தேதி திமுகவால் கொண்டாடப்பட்டது. அவரை கௌரவிக்கும் விதமாக அவருக்கு நூறு ரூபாய் நினைவு நாணயம் வெளியிட வேண்டும் என்று தமிழக அரசு மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்தது. அதை ஏற்ற மத்திய அரசு அவரது உருவம் பொறிக்கப்பட்ட நாணயத்தை கடந்த ஜூன் நான்காம் தேதி நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. இந்நிலையில் இந்த நாணயத்தை அதிகாரப்பூர்வமாக வரும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சென்னை கலைவாணர் அரங்கில் தமிழக அரசு சார்பில் நடைபெறும் விழாவில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிடுகிறார். இவ்விழாவில் முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள், கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். பாலஸ்தீனிய பயங்கரவாத இயக்கமான ஹமாஸின் புதிய தலைவராக யாஹ்யா ஷின்வர் நியமிக்கப்பட்டுள்ளார். இஸ்ரேல் மீது கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி நடந்த தாக்குதலில் ஆயிரத்து முன்னூறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் மூளையாக செயல்பட்டவர்தான் யாஹ்யா ஷின்வர். ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி ஈரானில் கொல்லப்பட்ட நிலையில் இவர் நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த காலத்தில் ஹமாஸ் இயக்கத்தின் ராணுவ தளபதியாக இருந்த யாஹ்யா ஷின்வர் தற்போது ஹமாஸ் அமைப்பின் அரசியல் தலைவராக நியமிக்கப்பட்டிருப்பது போர் நிறுத்தத்திற்கு இடையூறாக அமையலாம் என பாலஸ்தீன மக்கள் கருதுகின்றனர். இஸ்ரேல் மக்கள் முன்னாள் தலைவர் இஸ்மாயில் ஹனியே நடந்தது யாஹ்யா ஷின்வருக்கும் நடக்கும் என எதிர்பார்க்கின்றனர். இதற்கு பதிலளித்துள்ள அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன், காசாவில் போர் நிறுத்தத்தை உறுதி செய்யும் அதிகாரம் யாஹ்யாவுக்கு உண்டு என கூறியுள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் போரால் இதுவரை முப்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி மூன்று பாலஸ்தீன மக்கள் உயிரிழந்துள்ளனர். மத்திய கிழக்கு முழுவதும் கடந்த பத்து மாதங்களாக பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. சாலையில் சென்று கொண்டிருந்த சிறுமி மீது நாய் விழுந்ததில் அச்சிறுமி உயிரிழந்த சோகம் மகாராஷ்டிராவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிராவின் தானேவில் மும்ரா பகுதியில் உள்ள பரபரப்பான சாலையில் நான்கு வயது சிறுமி தனது தாயுடன் சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென அப்பகுதியில் உள்ள ஒரு கட்டிடத்தின் ஐந்தாவது மாடியில் இருந்து நாய் கீழே சென்று கொண்டிருந்த சிறுமி மீது விழுந்துள்ளது. இதனால் அச்சிறுமி பலத்த காயமடைந்தார். இதனையடுத்து உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று பார்த்ததில் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டார் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். மேலும் சிறுமி மீது நாய் விழும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியதை அடுத்து நாய் எப்படி கீழே விழுந்தது, தானாக குதித்ததா அல்லது தூக்கி வீசப்பட்டதா, நாயை வளர்ப்பதற்கு உரிமையாளருக்கு அனுமதி இருந்ததா இல்லை அவர்களின் அலட்சியத்தால் இந்த சம்பவம் நடந்ததா என பல கோணங்களில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக சிறுமியின் தாய் தனது மகளின் மரணத்தில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை என வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார்.
டெல்லியில் இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக அமலாக்கத்துறை இயக்குநரகத்தின் உதவி இயக்குநரை சிபிஐ அதிரடியாக கைது செய்த நிலையில் அமலாக்கத்துறையே வழக்கு பதிவு செய்துள்ளது. அமலாக்கத்துறை இயக்குநரகத்தின் உதவி இயக்குநராக பணியாற்றி வந்தவர் சந்தீப் சிங் யாதவ். இவர் ஒரு நகைக்கடைக்காரர் மீது அமலாக்கத்துறையில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக அந்த நகைக்கடைக்காரரின் மகனுக்கு உதவுவதாக தெரிவித்துள்ளார். அதற்காக நகைக்கடைக்காரர்களிடம் லஞ்சம் கேட்டுள்ளார். இது தொடர்பாக சிபிஐ அதிகாரிகளிடம் புகார் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அமலாக்கத்துறை அதிகாரியை கைது செய்ய சிபிஐ திட்டமிட்டது. இதையடுத்து டெல்லி லஜ்பத் நகர் பகுதியில் சந்தீப் சிங் யாதவ் இருபது லட்சம் ரூபாயை லஞ்சமாக பெற்றபோது கையும் களவுமாக சிபிஐ அதிகாரிகள் அவரை கைது செய்து சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து அமலாக்கத்துறையும் சந்தீப் சிங் யாதவ் மீது சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளது. இதுகுறித்து அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் டெல்லி, உத்தரகண்ட், பெங்களூரு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டது. மும்பையில் ஆகஸ்ட் நான்காம் தேதி விபுல் தாக்கர் என்ற நகை வியாபாரி இடத்தில் அமலாக்கத்துறை உதவி இயக்குநரான சந்தீப் சிங் சோதனை மேற்கொண்டுள்ளார். விதிகளின்படி உதவி இயக்குநரான இவர் சோதனைக்கு அனுமதி மட்டுமே கொடுக்க வேண்டும். ஆனால் சந்தீப் சிங் விதிகளை மீறி சோதனை மேற்கொண்டு நகை வியாபாரியிடம் லஞ்சம் பெற முயன்றுள்ளார். ஆகஸ்ட் ஏழாம் தேதி அசந்தீப் சிங் லஞ்சம் வாங்க முயன்ற போது சிபிஐ அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். ஊழலுக்கு எதிரான ஒரு குற்றத்தையும் அமலாக்கத்துறை பொறுத்துக் கொள்ளாது. எனவே அவர் மீது சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவரது இல்லத்தில் அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ இணைந்து சோதனை மேற்கொண்டன என்று அமலாக்கத்துறை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.